Life time science நேர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குறீங்கன்னா மேஷ ராசிங்க. மேஷ ராசியை பொறுத்த மட்டும் இல்லைங்க, இப்போ ஏழரை சனி நடக்குது அப்படிங்கிறது பொதுவாக எல்லாருக்கும் இருக்கிற ஒரு மேஷ ராசி நடக்கிறதுனால நம்மளுக்கு எந்த காரியங்களும் காரிய சித்தி ஆகலை அப்படி. இப்போ நடக்கிற விஷயப்படி செவ்வாயும் சுக்கிரனுமுங்க இப்போ உங்களுக்கு கிரக அமைப்புகள் நல்லா வந்திருக்கு அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜனவரி 14 2026 ஜனவரி 14ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி 23 வரைக்கும் நீங்கள் டேட்டே வேணாலும் நோட் பண்ணிக்கோங்க. ஜனவரி 14லேருந்து பிப்ரவரி 23 வரைக்கும் அவர் உச்சத்தில் இருக்கிறாருங்க. உங்கள் ராசிநாதர் மகரத்தில் உச்சத்தில் இருக்கிறார். இது ஒரு பெரிய விஷயம். இப்போ நீங்களே பாருங்களேன், ஜனவரி 14லேருந்து பிப்ரவரி 23க்கு முதல்ல உங்களுக்கு இது வரைக்கும் நடந்திருக்கணும், நல்ல காரியங்கள் விட்டு போன காரியங்கள் நடந்திருக்கணும். இல்லாட்டினா இன்னும் 20 நாள் இருக்குது, இதுக்குள்ளேயும் அந்த காரிய சித்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இடம் வாங்குறதா இருக்கட்டும், வீட்டுக்கு நீங்கள் வந்து புண்ணியாசனம் பண்ணுறதா இருக்கட்டும், போய் நகை வாங்குறதா இருக்கட்டும். இதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு மார்ச் 25ஆம் தேதியிலேருந்து மார்ச் 25லேருந்து ஏப்ரல் 19 வரைக்கும் உங்கள் ராசியில மேச ராசியில போய் சுக்கிரன் உட்கார போறாருங்க. இது ஒரு மிகப்பெரிய யோகா அமைப்புங்க. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராசிக்கு இரண்டாம் அதிபதி தனஸ்தானாதிபதி ராசியில போய் உட்கார்றாரு. இது ஒரு நல்ல அமைப்புங்க. மார்ச் 25லேருந்து ஏப்ரல் 19. அதுக்கு அடுத்தபடியாகவும் ஏப்ரல் 19லேருந்து மே 14 வரைக்கும் அவர் ரெண்டாம் இடமான தனஸ்தானத்திலே போய் ஆட்சி அடைய போறாருங்க. இது ஒரு மிகப்பெரிய விஷயங்க. நீங்க எல்லா டேட்டையும் நான் சொல்றதை நோட் பண்ணிக்கோங்க. இதுக்குள்ள நீங்க என்ன நல்ல ஒரு நீங்க நினைச்ச காரியங்கள் நடக்கும். அதுக்கு அடுத்தபடியா இன்னொரு விஷயம், பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மே 11ல இருந்து ஜூன் 20 வரைக்கும் உங்க ராசிநாதர் செவ்வாய் ஆட்சி அடைய போறாருங்க மேஷத்திலே. ஆக மொத்தத்துல உங்களுக்கு ஜனவரி 14லேருந்து பிப்ரவரி 23க்குள்ள உங்களுக்கு பதவி வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலையில நல்ல பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கு அடுத்தபடியாக தொழில் பண்றவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக நான் சொல்லிக்கிறேன், மார்ச் 25லேருந்து ஏப்ரல் 19 வரைக்கும் சுக்கிரன் வந்து உங்க ராசியில ஆட்சி அடைகிறது, உங்க ராசியில இருக்கிறது நல்ல அமைப்புங்க. ஏப்ரல் 19லேருந்து மே 14 வரைக்கும் சுக்கிரன் ஆட்சி அடைகிறார் ரெண்டாம் வீட்டில் ரிஷபத்தில். அது உங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார மாற்றங்களை உருவாக்கும். நகை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல நேரங்க அது. சூப்பராக இருக்குதுங்க. மார்ச் 25லேருந்து மே 14 வரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு மேசத்திலையும் ரிஷபத்திலையும் இருக்கும்போது நல்ல பலன்களை வழங்குவார். இனி நல்லா நோட் பண்ணி பாருங்க. ஏப்ரல் 19லேருந்து மே 14க்குள்ள உங்களுக்கு உங்க வீட்டுக்கு நகையே வந்து சேருங்க. அந்த மாதிரி இருக்குங்க. நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க. அதே சமயம் தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல அமைப்பு, வேலையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம், இது எல்லாமே அமையுங்க. மே 11லேருந்து ஜூன் 20 வரைக்கும் செவ்வாய் ஆட்சி அடைகிறாருங்க மேசத்துல. அதுவும் நல்ல யோகா அமைப்புங்க. இந்த நேரங்கள்ல உங்களுக்கு என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் இந்த ரெண்டு கிரகங்களும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை வழங்குங்க. அதனால இந்த நேரத்துல நீங்க எந்த முயற்சி பண்ணாலும் இது வரைக்கும் நடக்காம இருந்தது, வராக்கடனா இருந்தது, இதெல்லாம் உங்களுக்கு கைகூடி வர நேரங்க. இல்லைங்க ஒரு பெரிய லோனா ஒன்று எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க அதுவும் வருங்க.
எல்லாமே நல்லபடியாக அமையுங்க. இந்த டேட்டை மட்டும் நோட் பண்ணி பாருங்கள், அதில் உங்களுக்கு ஓகே, thanks.